வணக்கம். அடிப்படை ஜோதிடம் அப்படிங்கிற தலைப்பில் நான் உங்கள் உமா பேசுகிறேன். போன செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த அடிப்படை ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு இதை ஆரம்பிச்சிருந்தேன். யாருக்கு சுத்தமாகவே ஜோதிடம் தெரியாது, ஆனால் கற்றுக்கணுன்னு ஆசை இருக்கோ அவங்களுக்கான பதிவு தான் இந்த அடிப்படை ஜோதிடம். போன வாரம் நம்ம 27 நட்சத்திரங்களை படித்தோம், 9 கோள்களை பார்த்தோம். அந்த 9 கோள்களுக்கும் 3 3 நட்சத்திரங்கள் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி எழுதினா அந்த மாதிரி பிரித்து கொடுத்தது தெரிய வருங்கிறதையும் போட்டு காமிச்சிருந்தேன். ஒவ்வொரு கோளுக்கும் 3 நட்சத்திரம் இன்ட்டு 9 27 நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் மேஷம்னா எங்கே இருக்குது, மிதுனம்னா எங்கே இருக்குது, கன்னினா எங்கே இருக்குதுன்னு எல்லாத்தையும் வரைஞ்சி காமிச்சிருந்தேன். அப்புறம் எந்தெந்த வீட்டுக்கு எந்தெந்த கிரகங்கள் அதிபதிகள் அப்படின்னு சொல்லி போட்டு காமிச்சிருந்தேன் உங்களுக்கு. ஸோ இந்த வாரம் என்ன படிக்க போகிறோம்னா ராசிகளின் தன்மைகள், அதை முதல்ல பார்க்கலாம். இப்போது ராசிகளின் தன்மைகள் அப்படின்னா சரம் அப்படிங்கிறது ஒரு தன்மை, ஸ்திரம்ங்கிறது ஒரு தன்மை, உபயம்ங்கிறது இன்னொரு தன்மை. இதான் ராசிகளோட தன்மைகள். சரம், ஸ்திரம், உபயம், இதை கண்டிப்பாக நீங்கள் உள்ளே ஏற்றிக்கணும். எதெல்லாம் சரராசி, எதெல்லாம் ஸ்திர ராசி, எது உபய ராசிகள் அப்படிங்கிறத ஏற்றிக்கணும். இப்போது சரத்தை நான் போட்டு காமிச்சிடறேன் பாருங்கள். இது மேஷம், கடகம், துலாம், மகரம், இந்த நாளும் சரராசிகள். கீழே எழுதியிருக்கேன். மேஷம், கடகம், துலாம், மகரம், இதெல்லாம் சரராசிகள். இங்கே பாருங்க ஸ்திரம், ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இது ரிஷபம், இது சிம்மம், இது விருச்சிகம், இது கும்பம். இதெல்லாம் ஸ்திர ராசிகள். இது உபயராசி என்னன்னா இந்த 4 மூலையும் உபயராசி. இங்க மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த 4 கார்னரும் உபயராசிகள் போட்டு காமிச்சிருக்கேன், டார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? அதான் இந்த சரம், ஸ்திரம், உபயத்தை நீங்கள் கண்டிப்பாக உள்ளே ஏற்றிக்கணும். இப்படி காலபுருஷ தத்துவப்படி இது 1 2 3 4ன்னு வருவீங்க இல்லை, எண்ணிட்டே வருவீங்க இல்லை. அதில் இந்த ஆரம்பம் முதல்ல வர்றது சரமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்திரம், உபயம், அப்புறம் சரம், ஸ்திரம், உபயம், அப்புறம் சரம், ஸ்திரம், உபயம், சரம், ஸ்திரம், உபயம், அதே வரிசையில் தான் வரும். அதனால் ஈஸியாக நீங்கள் மனசில் ஏற்றிக்க முடியும். இந்த ஃபஸ்ட்டு சரம், அப்புறம் 2 விட்டுட்டு திரும்பி சரம், அப்புறம் 2 விட்டுட்டு திரும்பி சரம், அப்புறம் 2 விட்டுட்டா திரும்ப சரம். அதே மாதிரி ஸ்திரத்துக்கும் இங்கே ரிஷபம், அப்புறம் மிதுனம் கடகத்தை விட்டுட்டா சிம்மம், அப்புறம் கன்னி துலாத்தை விட்டுட்டா விருச்சிகம், தனுசு மகரத்தை விட்டுட்டா கும்பம். இதெல்லாம் ஸ்திரம். இந்த 4 கார்னரில் இருக்கிறதும் உபயம் அப்படின்னு ஈஸியாக மனசில் பதிய வச்சுக்க முடியும். ஸோ அதை பதிய வச்சுக்கோங்க. இதையும் எழுதி பாருங்க, நோட்டு போட்டு எழுதி பாருங்க. ராசிகளின் தன்மைகள் சரம், ஸ்திரம் மற்றும் உபயம்னு போட்டு இதெல்லாம் நீங்கள் எழுதுங்க. எந்தெந்த ராசின்னு பேரை போட்டு சரம்னு எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு உள்ளே போயிடும். அடுத்தது ராசிகளின் பஞ்சபூத தத்துவம், இதை பார்க்க போகிறோம். அதான் நம்மளுக்கு நார்மலாக பஞ்சபூத தத்துவங்கள் இருக்குது இல்லையா, நெருப்பு, நீர், காற்று, பூமி, ஆகாயம்னு. அந்த மாதிரி ராசிகளுக்கும் பஞ்சபூத தத்துவங்கள் இருக்குது. என்னன்னா இப்போ இது நெருப்பு ராசியெல்லாம் எதுன்னு பார்த்துட்டே வருவோம். நெருப்பு ராசிகள் இதில் இது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு வரிசையாக சொல்லுவோம் இல்லையா. அதில் நெருப்பு ராசிகள்ங்கிறது இந்த மேஷமும் சிம்மமும் தனுசும் தான் நெருப்பு ராசிகள். நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு 1 5 9 முக்கோணம், 1 5 9 அப்படின்னு ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா மேஷம் வந்து நெருப்புன்னா 1 2 3 4 5, சிம்மம் வந்து அஞ்சாவதாக வர சிம்மம் திரும்ப நெருப்பு, 5 6 7 8 9, ஒம்போதாக வர தனுசு வந்து திரும்ப நெருப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அதை டார்க் பண்ணி காமிச்சிருக்கேன், மேஷத்தையும் சிம்மத்தையும் தனுசுவையும். இப்போ அடுத்த தத்துவத்துக்கு போகலாம். நில ராசிகள் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நில ராசிகள்ங்கிறது வந்து ரிஷபம், கன்னி, மகரம், இந்த மூணும் நில ராசிகள். பக்கத்துலேயே நான் டார்க்காக நிலம் எர்த்துன்னு போட்டு டார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்க. ரிஷபத்தையும் கன்னியையும் மகரத்தையும், அதான் நில ராசிகள். அதுவும் அதே மாதிரி தான். ரிஷபத்தை ஒன்றுன்னு வச்சுட்டா அஞ்சாவது ராசியாக கன்னி வரும், அதுலேருந்து அஞ்சாவது ராசியாக வந்து மகரம் வரும். 1 5 9 அப்படின்னு சொல்லி வரும். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த ரிஷபத்தை 1ன்னு வச்சுட்டிங்கன்னா இது 2, இது 3, இது 4, இது 5, இது 6, இது 7, இது 8, இது 9, 1 5 9 அப்படின்னு ஈஸியாக முக்கோணம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது காற்று ராசிகள். காற்று ராசிகள் என்னென்ன? மிதுனம், துலாம், கும்பம். இந்த மூணும் வரைஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்க. மிதுனம், துலாம், கும்பம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சரராசி, ஒரு ஸ்திர ராசி, ஒரு உபயராசின்னு வரும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். நிலத்துலேயும் அப்படிதான், ஒரு சர நிலம், ஒரு ஸ்திர நிலம், ஒரு உபய நிலம்னு வரும். அதே மாதிரி தான் எல்லாத்துலேயுமே காற்றுலேயும் ஒரு உபய காற்று, ஒரு சர காற்று, ஒரு ஸ்திர காற்றுன்னு வந்திருக்கு பாருங்க. இது ஸ்திர ராசி ஆனால் காற்று. இது வந்து மிதுனம் வந்து உபயராசி காற்று, இது துலாம் வந்து சரராசி காற்று. ஸோ எல்லா காற்று ராசிலையும் சரி மூணு இதுவும் வரும். அதே தான் நிலம், அதே தான் நெருப்பு, நீர், எல்லாத்துலேயுமே அந்த இதுவும் வரும். இப்போது நீர் ராசிகளை பார்ப்போம். நீர் ராசி கடகம், விருச்சிகம், மீனம்.
கடகம்ங்கிறது வந்து சர வீடு ப்ளஸ் நீர், விருச்சிகம்ங்கிறது ஸ்திர வீடு ப்ளஸ் நீர், மீனம்ங்கிறது உபய வீடு ப்ளஸ் நீர். ஸோ எல்லாத்துலேயுமே நெருப்பு, நீர், காற்று, நிலம் எல்லாத்துலேயுமே வந்து இந்த மூணு தத்துவமும் கூடவே சேர்ந்து வரும். ஸோ அதை டார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ நிலராசிகள், காற்று ராசிகள், நீர் ராசி, ஃபஸ்ட்டு நெருப்பு ராசி முன்னாடியே பார்த்துட்டோம். இப்போது ராசிகளின் காலபுருஷ தத்துவம். ராசிகளின் காலபுருஷ தத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா தர்மம், கர்மம், காமம், மோட்சம். கூடவே இங்கே திசை, ராசிகளின் திசையையும் கூடவே இதில் போட்டு காமிச்சிட்டேன் இதே கட்டத்திலேயே. இப்போது தர்மம், கர்மம், காமம், மோட்சம்ங்கிறது காலபுருஷ தத்துவம். காலபுருஷ தத்துவத்தில் முதல்ல தர்மத்தை பார்ப்போம். தர்மம்ங்கிறது என்னன்னா மேஷம், சிம்மம், தனுசு. நம்ம இதுக்கு பார்த்தா மாதிரி தான் நெருப்பு ராசிகளே தான் இதுக்கும் வரும். தர்ம ராசிகளும் நெருப்பு ராசியும் ஒன்றா இருக்கும். மேஷம், சிம்மம், தனுசு மூணும் நெருப்பு ராசி, கூடவே தர்ம ராசி ப்ளஸ் கிழக்கு திசை ராசிகள் எதுன்னு கேட்டாலும் இதே மூணு தான். ஆச்சா. இப்போ வந்து கர்ம ராசிகள், இது காலபுருஷ தத்துவ ராசியில் கர்ம ராசி. கர்ம ராசி என்னன்னா ரிஷபம், கன்னி, மகரம், இந்த மூலம். அதில் எப்படி நிலம்ல வந்தது இல்லையா ரிஷபம், கன்னி, மகரம், இதே தான் ரிஷபம், கன்னி, மகரம் கர்ம ராசி. அதே மாதிரி தெற்கு திசை ராசிகள் என்னன்னு கேட்டாலும் அதே ரிஷபம், கன்னி, மகரம் தான். நீங்கள் மூணு விதத்தில் ஞாபகம் வச்சுக்கலாம். நில ராசி, கர்மம் ராசி, தெற்கு திசை ராசி, மூணுமே சேம். இங்கே பாருங்க, மேற்கு திசை ராசிகள்னாலும் காம ராசிகள்னாலும் காற்று ராசிகள்னாலும் ஒன்று தான். மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூணும் காமம் ராசி. காலபுருஷ தத்துவப்படி காமம், இதுபடி காற்று ராசி, பஞ்சபூத தத்துவப்படி காற்று ராசி, திசைகள் படி மேற்கு திசை ராசிகள் இந்த மூணும். அதே மாதிரி இது நம்ம நீர் ராசியாக பார்த்தோம் இல்லையா, பஞ்சபூத தத்துவத்தில் நீர் ராசியாக பார்த்தோம். இந்த காலபுருஷ தத்துவத்தில் கடகம், விருட்சிகம், மீனம் இந்த மூணும் மோட்ச தத்துவத்தில் வருது. மோட்ச தத்துவத்தில் வருது. வடக்கு திசை ராசிகள் என்னன்னு கேட்டாலும் இதே தான், கடகம், விருட்சிகம், மீனம். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் இந்த முறையில் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா. அடுத்தது ஆண் ராசிகள் எது எது, பெண் ராசிகள் எது எதுன்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கு இல்லையா. செவ்வாய்க்கு மேஷம், விருச்சிகம் ரெண்டு இருக்குன்னா அதில் மேஷம் ஆணு, விருச்சிகம் பெண்ணு. அதே மாதிரி சுக்கிரனுக்கு இது துலாம், ரிஷபம்னு ரெண்டு இருக்குது அப்படின்னா துலாம் ஆண் ராசி, ரிஷபம் பெண் ராசி. இது புதனுக்கு மிதுனம், கன்னி அப்படின்னு ரெண்டு ஆதிபத்தியம் இருக்குன்னா மிதுனம் ஆண் ராசி, கன்னி பெண் ராசி. அதே மாதிரி குருவுக்கு மீனம், தனுசுன்னு ரெண்டு வீடு இருக்குது, அதில் தனுசு ஆண் ராசி, மீனம் பெண் ராசி.
சனி பகவானுக்கு கும்பம் மகரம்னு 2 வீடு இருக்குது. அதில் கும்பம் ஆண் ராசி, மகரம் பெண் ராசி. அதே மாதிரி சிம்மம்ல வந்து சூரியனோட வீடு, சிம்ம ராசி வந்து ஆண் ராசி. கடகம் சந்திரனோட வீடு, கடகம் பெண் ராசி. இது ஆண் ராசிகள் பெண் ராசிகள். இதுவும் ரொம்ப பேசிக்கு, இதையும் நீங்கள் கண்டிப்பாக உள்ளே ஏற்றிக்கணும். இப்போ இன்றைக்கி நீங்கள் என்னென்னலாம் பார்த்துருக்கீங்க? காலபுருஷ தத்துவப்படி என்னென்னா தர்மம், கர்மம், காமம், மோட்சம், அதை பார்த்துருக்கீங்க. அப்புறம் பஞ்சபூத தத்துவப்படி நெருப்பு ராசிகள், நில ராசிகள், காற்று ராசிகள், நீர் ராசிகள் பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி கிழக்கு திசை ராசிகள் என்ன, தெற்கு திசை ராசிகள் என்ன, மேற்கு திசை ராசிகள் என்ன, வடக்கு திசை ராசிகள் என்னன்னு பார்த்தீங்க. கூடவே ஆண் ராசி மற்றும் பெண் ராசிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்துருக்கீங்க. அடுத்தது கிரகங்களின் பஞ்சபூத தத்துவங்கிறதுல வந்து நெருப்பு கிரகங்கள் மொத்தம் 2, சூரியனும் செவ்வாயும் நெருப்பு கிரகம். அதோட சிம்பல் இது. சூரியனுக்கு இது சிம்பல், செவ்வாய்க்கு இது சிம்பல். அடுத்தது நில கிரகம் எதுன்னு கேட்டால் புதன், புதனோட சிம்பல் இது. காற்று கிரகம் எதுன்னா சனி, அதோட சிம்பல் இது. நீர் கிரகங்கள் என்னென்னு கேட்டால் சந்திரன் அதோட சிம்பல், சுக்கிரன் அதோட சிம்பல், கேது அதோட சிம்பல். ஆகாய கிரகங்கள்னா 2, குருவும் ராகுவும். குருவோட சிம்பல் இது, ராகுவோட சிம்பல் இது. இதெல்லாம் கிரகங்களுக்கான பஞ்சபூத தத்துவங்கள். ஸோ இன்றைக்கி என்னென்ன பார்த்துருக்கோம்? சரம், ஸ்திரம், உபயம் எதுன்னு பார்த்துருக்கோம். அப்புறம் தர்மம், கர்மம், காமம், மோட்சம் அந்தந்த ராசிகள்லாம் என்னென்னு பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் ஆண் ராசிகள் எது எது, பெண் ராசிகள் எது எதுன்னு பார்த்துருக்கோம். அப்போ கிரகங்கள்லாம் வந்து எது எது நெருப்பு கிரகம், நில கிரகம், காற்று கிரகம், நீர் கிரகம், ஆகாய கிரகங்கள்னு பார்த்துருக்கோம். சரியா? இதெல்லாம் கம்ப்ளீட்டாக எழுதி பார்த்து உள்ளே இறக்கிக்கங்க. போன வாரத்துக்குரிய இதை வந்து இப்போ ஒரு டெஸ்ட் மாதிரி எழுதுங்க. போன வாரம் என்னெல்லாம் கற்றுண்டீங்க, இப்போ வந்து ஒரு கட்டத்தை போட்டுட்டு அதில் எது மேஷம் எது ரிஷபம்னு நீங்கள் பார்க்காம எழுதணும் மீனம் வரைக்கும். அப்புறம் இன்னொரு தரம் கட்டத்தை போட்டு எது எதெல்லாம் எந்த கிரகங்கள் அதுக்கு அதிபதினு கட்டத்தில் எழுதணும். மேஷத்தில் செவ்வான்னு எழுதணும், விருச்சிகத்தில் செவ்வான்னு எழுதணும். அந்த மாதிரி எல்லா கட்டத்தையும் நிரப்பணும். இந்த மாதிரி போன தரம் அப்புறம் 27 நட்சத்திரத்தையும் நான் எந்த ஆர்டரில் போட்டேன், 1லேருந்து 9, திருப்பி 10 வந்து 1க்கு நேராக போட்டு காலம் ரோவாக பிரித்து, ஸோ அந்த 3 3 எந்தெந்த கிரகத்துக்கு வரும் அப்படின்னு பிரித்து போட்டேன் இல்லை, அதே மாதிரி பார்க்காம எழுதணும். இதை இன்றைக்கி டெஸ்ட்டு மாதிரி எழுதுங்க. அப்புறம் இதை வந்து இந்த வாரம் ஃபுல்லாக எழுதி பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வாரம் இதை டெஸ்ட் எழுத முடியும். அடுத்த வாரம் பார்க்கலாம். Thank you.